எக்ஸோரா இன்டர்நேஷனல் சார்பாக உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு தொண்டமாநத்தம் மாங்குளம் தூர்வாரும் பணி குழுவினருக்கு பாராட்டு விழா. புதுச்சேரி மாநிலம் எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் சார்பில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் கொம்யூன் தொண்டமாநத்தம் கிராம மக்கள் மற்றும் மாங்குளம் தூர்வாரும் பணி குழுவினருக்கு தொண்டமாநத்தம் அருள்மிகு நாகாத்தம்மன் கோவில் வளாகத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் கௌரவ தலைவர் உதயகுமரன் வரவேற்புரையை வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு தூர்வாரும் பணி குழுவினருக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக யூத் எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் நிறுவனர் மோகன், எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன் நிர்வாகம் முனவர்தீன், நம்மால் முடியும் புதிய தலைமுறை திட்ட இயக்குனர் ஜெயமருள், தலைவர் தசரதன், செயலாளர் வெங்கடேசன், திட்ட இயக்குனர் ஜெகன் உட்பட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் முக்கிய பிரமுகர்கள் ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், சமூக சேவகர்கள் ராமன், பரசுராமன், ரஜினி முருகன், பூரணாங்குப்பம் பனை ஆனந்தன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் துவக்கி வைத்தார். மேலும் உலக தண்ணீர் தினம் குறித்து அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் பகுதி கிராம மக்களிடையே சிறப்புரை ஆற்றினார். மேலும் தூர்வாரும் பணிக்குழுவினரின் சேவையை பாராட்டி வாழ்த்தி பேசினார்.
தாத்தாவுக்கு கொடுங்க.
அதுக்கு மிஞ்சி நீங்க சேர்ந்து இந்த நடிகை நான் சொன்னேன், என்னை அசிங்கப்படுத்தல. ரொம்ப நாளாக நான் சொல்ல
செல்வா.
கொடுக்க போறோம். அது ஊர்ல வந்து இது எல்லாமே இங்க இருக்கிற இளைஞர்கள் அவங்களே வாலண்டரியா வந்து செய்த அடிப்படையில் தான் இன்னைக்கு சிறப்பாக இந்த பணிகள் நடைபெற்றிருக்குது. இந்த மாங்குளம் பகுதி இன்னும் ஓரிரு மாதங்களில் சிறப்பாக பயன்பட்டு சிறப்பான தண்ணீர் மக்கள் பயன்பாட்டை பயன்படுத்துகிற அளவுக்கு காட்சி அளிக்கின்றது. இல்லலும் அல்ல, நீரின்றி அமையாது உலகு, வானின்றி பெய்யும் மழை என்று வள்ளுவர் பகிர்ந்தகை சொல்றது மாதிரி இந்த வள்ளுவர் இந்த உசுடு தொகுதியில ஏற்கனவே புதுச்சேரிக்கே தண்ணி கொடுக்குற உசுடு லேக்கு எங்ககிட்ட தான் இருக்குது. அதே போல கிட்டத்தட்ட இந்த தொகுதியில மட்டுமே 16 குளங்கள் இருக்குது. அதே போல சங்கராபரணி ஆறும் எங்க பகுதியில இருக்குது. அதே மாதிரி பிள்ளையார் குப்பத்தில் சிறப்பான ஒரு அணைக்கட்டை போடுறதுக்காக நம்முடைய ஆளுநர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் சிறப்பான ஒரு டிபிஆர் ப்ராஜெக்டை ரெடி பண்ணிக்கிறாங்க. அதுவும் பல கோடியில இன்னும் கொஞ்ச நாள்ல மக்கள் பயன்பாட்டுக்கு பயன்படுத்துவாங்க. மொத்தத்தில் இந்த ஆட்சி சிறப்பான ஆட்சியாக வேலை செய்கிறது. அதே போல இந்த எக்ஸ்னோரா அமைப்பு செய்து கொடுத்த இந்த பணிக்காகவும் பல லட்சங்களை செலவு செய்து பல மாதங்களாக செய்து கொடுத்த இந்த பணிக்காகவும் என் பகுதியில் இளைஞர்கள் தானாகவே தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு இன்பங்களெல்லாம் மறந்து மக்கள் பயன்பாட்டுக்காக செய்து கொடுத்திருக்கோம். என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க பாரதம்.
ஃபோட்டோ எடுத்துக்க.
சார், பணி சார், கிளம்புங்க சார், வைங்க சார். சார், வைங்க, பிடிங்க. ஏய், நம்ம ஏறலாம்.
திருச்சி.